ஜெயிலில் வந்து நான் பாரு கூட இருக்கும்போது நான் ஃப்ளர்ட்டிங்.
அது எப்படி நான் வந்து ஃப்ளட் கேம் விளையாடவே இல்லை ஜெயிலில் இருக்கும்போதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுவே வந்து ஒரு வீடியோவாக காமிச்சா இந்த கேவலமான கமருதீன் வந்து எல்லாரும் முன்னாடி சொன்னாங்கல்ல, நான் டச்சே பண்ணலடா, நான் டச்சே பண்ணலடான்னு சொல்லிட்டு. அப்போ இது என்ன? அவசமாக இருந்தாலும் இவனே வந்து போய் போய் ஏதாவது நோண்டி விட்டுட்டு கையில் ஏதாவது எழுதி போட்டுட்டு எப்படியெல்லாம் அசிங்கமாக வந்து பார்வை வந்து கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணா.
கமருதீன் நேத்து ஒரு வேலையை பார்த்து விட்டான். ரெண்டு பொண்ணுங்க கான்செப்ட் மாதிரி வந்து.
இந்த விஷயத்தை வந்து பாரு அன்னைக்கே வந்து திவாகர் கிட்ட வந்து கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. அவ வந்து ரெண்டு பொண்ணுங்க கான்செப்டில் தான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இது வேற மாதிரி போயிடும்.
அன்வான்ட் டச்சஸ்
எனக்கு ஜெயிலில் இருக்கும்போது பாரு வந்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, எனக்கு அன்வான்ட் டச்சாக ஃபீல் ஆகுது. பேட் டச் வேறு, அன்வான்ட் டச் வேறு.
எனக்கு ஃபீல் ஆகுது, எனக்கு அது தெரியுது. நான் வந்து
எனக்கு அவன் பண்ணது அன்வான்ட் டச்சாக வந்து ஃபீல் ஆகுது. அது நான் சொல்லிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட டேயின்னு சொல்லிட்டு, ஆனால் அவன் தான் வந்து கண்டுக்கலை.
கமிட்மெண்ட்டோட தான் வந்து பண்ணுவேன்.
அவன் என்ன நினச்சிட்டு இருப்பான் இந்த மாதிரி சும்மா டைம் பாஸ்க்காக. நான் வந்து லவ் பண்ணுறதா இருந்தால் கமிட்மெண்ட்டோட தான் வந்து பண்ணுவேன், சும்மா ஷோக்காகலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பார்வதி, அதாவது அப்போ இருக்கிற பார்வதி வந்து திவாகர் கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஊறுகாய்க்கெல்லாம் நீ என்னை பயன்படுத்திக்காத.
இதை பாரு, உன்னோட ஊறுகாக்கெல்லாம் வந்து என்னை பயன்படுத்திக்காதன்னு சொல்லிட்டு பாரு வந்து எவ்வளோ கிளியராக வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க.
பவுண்டரி மீறி தான் வந்து ஒரு சில
பார்த்தீங்களா மக்களே, இந்த வீடியோ தான் வந்து இப்போ ட்ரெண்டாகிட்டே இருக்குது. இவன் வந்து வாய்க்கு வாய்க்கு கமருதீன் பாருவை பேட் டச் பண்ணான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா? நிஜமாலுமா? அப்படியே இல்லையே. பாரு வந்து அன்வான்ட் டச் தானே சொல்கிறாங்க. என்ன அன்வான்ட் டச்சும் பேட் டச்சும் என்ன டிஃப்ரென்ஸு? ரெண்டுத்துக்குமே வந்து பெரிய மீனிங் இருக்குது. ஆனால் இந்த மக்கு கமருதீனுக்கு வந்து என்ன தெரியுமா, அவன் வந்து இப்படி தான் வந்து ப்ரொஜெக்ட் ஆகணும். இந்த கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே, அதாவது பாருக்கிட்ட இருக்கிற அந்த லவ் கேம் இருக்கு இல்லையா, அதை ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து அவன் வந்து மைண்டில் வந்து வச்சுருந்தான், நான் வந்து இப்படி தான் இந்த கதை வந்து இப்படி தான் போக போகுது, கடைசியில் வந்து ஒரு பெருசாக ஏதாவது ஒன்று மாட்டோம், அதை வச்சு நம்ம வந்து கடைசி அந்த வீக் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து ஓட்டுக்காக நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கா பிளானிங் வந்து போட்டு வச்சுருந்தான். ஆனால் கமருதீனோட பிளானில் இல்லாதது வந்து திவாகர் தான். ஏன்னா திவாகர் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து உடச்சி விட்டாங்க. நீ மாட்டினடா, நீ பொண்ணுங்க விஷயத்தில் மாட்டினடான்னு சொல்லிட்டு கமருதீன் கிட்ட அந்த வாரத்திலே வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு சாரோட கேம் பார்த்தீங்களா நீங்கள், எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்படியே பாரு மேலே வந்து அன்பு பொழியுது. அப்படியே சைடில் வந்து அவனோட ஆசைக்காக வந்து அரோராவையும் வந்து தடிட்டு இருந்தான். ஸோ இதுதான் நடந்தது மக்களை. இவன் இவனோட கேமுக்காக ஒரு பொண்ணோட இமோஷனை வச்சு விளையாடி இருக்கான். அவள் தான் சொன்னாலே, நான் வந்து அப்படி சொல்லவே இல்லைடா, எனக்கு அப்படி தோணிடுச்சுன்னா. ஏன்னா பாருக்கு மறந்து போயிடுச்சு பாருங்க. பாரு மறந்தாலும் கேமரா வந்து போய் சொல்லுமா, ரெக்கார்டட் இருக்கே. அவள் அன்னைக்கு சொன்னது வந்து அன்வான்ட் டச் தான் சொன்னா ஆனால் இந்த டுபாக்கூர் கமருதீன் வந்து இல்லை நீ பேட் டச் தான் பண்ண, பேட் டச் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு பாய்சன் இருக்குல்ல, அது வந்து மைண்டில் பாரு மைண்டில் வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. வேறு வழியே இல்லாமல் பாரு வந்து ஆமாம் எனக்கு அப்படி தோணிடுச்சுன்னு தானடா சொன்னேன், நான் வேறு எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இதில் வந்து கமருதீனோட தப்பு தானே. கமருதீன் வந்து என்னதான் சொன்னேன், நான் வந்து டச்சே பண்ணல, அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனில் டச்சே பண்ணலன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு வந்து பாரு கையில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் டபுள் மீனிங்கில் எழுதுனீங்க? ஸோ டபுள் மீனிங்கில் பேசுனீங்க. பேசுனது வந்து இந்த கமருதீன் தான். இந்த வாய் பேசிட்டு எல்லா தப்பும் வந்து பார்வதிக்கு. ஏன்னா பேசின வாயை சும்மா விட்டுருங்க. கமருதீன் பேசுனதுக்கு பார்வதிக்கு வந்து நீங்கள் வந்து அவள் வந்து டேஷ் டேஷ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது எதுக்குன்னு கேட்குறேன். ஏன்னா உங்களுடைய மாம்பழத்தனத்துக்கு வந்து ஒரு அளவே இல்லையா? பாருக்கு பதில் ஒரு பையனாக இருந்தால் அவன் வந்து இன்னைக்கு வின்னர் அந்த மாதிரி தான் வந்து விஜய் டிவி வந்து காமிச்சிருப்பாங்க. ஏன் இதே விஷயத்தில் வந்து கவினை வந்து என்ன சொன்னீங்க? எல்லாரும் கவினுக்கு தானே சப்போர்ட் பண்ணீங்க. கவின் எத்தனை பொண்ணுங்க கூட பேசிகிட்டு இருந்தான்? அப்படியே லோஸ்லியா கவின் காதல் வந்து புனிதமான காதல், அவன் சரியாக ஏமாத்திட்டு இருந்தான். அதை கூட நம்பாமல் உடனே வந்து ஆரம்பிச்சிடாதீங்க பாருவும் கவினும் ஒன்னான்னு சொல்லிட்டு. நான் வந்து கம்பேர்லாம் பண்ணல. கமருதீனுக்கு என்ன கேம் இருக்குது ஆரம்பத்துலேருந்து? சும்மா உட்காந்து பேசுறது. பாரு இல்லைன்னா அரோரா, இவங்க ரெண்டு பேர்கிட்டே வந்து மாறி மாறி வந்து மொக்க போடுறது, ஒருத்திக்கிட்ட சண்டை போட்டால் ஒருத்திக்கிட்ட வந்து அப்படியே நல்லா பேசுறது. இந்த ஒரு வேலையை வச்சு தானே வந்து கமருதீன் வந்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனால் பாரு ஸ்டார்டிங்லேருந்து இந்த ஷோ வந்து எடுத்துன்னு போயிருக்காங்க. ஸோ அது லவ் பண்ணாத டைமில் தான் வந்து பாரு வந்து செம்ம ஃபயராக இருந்தது. எப்போ இவன் கூட வந்து லவ்வுன்னு சொல்லிட்டு இறங்கிடுச்சோ அந்த பொண்ணு உண்மையான ஒரு ஃபீலிங்கில் தான் வந்து இறங்கியிருக்காங்க. அதுக்கே வந்து இந்த பாரு வந்து அப்படியே நெகட்டிவ் ஆக்கிட்டாங்க. எப்போ லவ் கண்டென்ட்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகிடுச்சோ அதுலேருந்து தான் வந்து பாருக்கு வந்து டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சரியான ஏழரை யார் தெரியுமா? இந்த கமருதீன் தான். பாரு என்னையிலேருந்து இந்த ஏழரை கூட சகவாசம் பண்ணாங்களோ அன்னையிலேருந்தே வந்து பாருக்கு வந்து கெட்ட காலம் வந்து ஆரம்பிச்சாச்சு பிக் பாஸில். ஃபைனலி இந்த விஷயம் வந்து அவன் வாயாலே வந்து போட்டு உடச்சிட்டான் பாருங்க சபையில். கமருதீனுக்கு வந்து எப்படியாவது ஒரு சிம்பத்தி ஓட் கிரியேட் பண்ணணும், அதுதான் வந்து முக்கியம். ஸோ வீக்கெண்டில் வந்து அவருக்கு வந்து பேச முடியாது. ஏன்னா விஜய் சேதுபதி கிட்டலாம் வந்து கமருதீனால் வந்து பேச முடியாது. ரொம்ப கேவலமாக அசிங்கமாக வந்து கேட்டு விட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வீக் டேஸில் வந்து இது பண்ணியிருக்காங்க. 100% இல்லை 200%. அப்போ இவ்வளோ நாளும் பண்ணது வந்து வேணும்னே வந்து அவனோட ட்ராமா தான் எல்லாமே வந்து ஸ்கெட்சு. இதில் இன்னொரு விஷயம், அதாவது கடைசியில் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். அரோரா வந்து சொம்ப தூக்கின்னு வந்தாங்களே கமருதீனுக்கு, ஐயோ வெளியே போயிட்டு பாரு, தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா இந்த அரோராவும் கமருதீனும் என்னெல்லாம் வந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பேசிட்டு எப்படிங்க அது ஒன்றும் பண்ணாத மாதிரி அரோரா வந்து பாரு வந்து நீ பேட் டச் பண்ணியிருந்தா நீ ஏன் பேசல, நீ எல்லார் முன்னாடி வந்து ஏன் கேட்கலன்னு சொல்லிட்டு உத்தமி மாதிரி வந்து கேட்குறான். பச்சையாக கேட்கணுன்னா நீ பண்ணதை விட ஒன்றும் பாரு ஒன்றும் பண்ணல, நீ எல்லார்கிட்டையும் வந்து அப்படி தான் பண்ணிட்டு இருந்த. உடனே வந்து கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ண வருவாங்க. ஆனால் செம்ம மொக்க பாரு வந்து பழைய, அதாவது ஷோ ஸ்டார்ட் ஆட போது ஒரு பாரு இருந்தாங்கல்ல, ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. இவன் இவ்வளோ பெரிய ஃப்ராட் தனம் பண்ணிட்டு இவனுக்கு வந்து சிம்பத்தி ஓட்டு கிடைக்கிறதுக்காக எப்படி வந்து அந்த பொண்ணை வந்து இப்படி கேவலப்படுத்துறாங்க பாருங்களேன். இவன் வெளியே போய் ஹீரோ ஆகிறதுக்காக தான் ட்ரை பண்ணுறான். அவன் லைஃப் வந்து இப்போ ஜீரோ ஆக போகுது பாருங்க. இனிமேல் எந்த சான்ஸுமே அவனுக்கு கிடைக்காது.